அந்த கீழே வச்சு சிறமேற்கொண்டு அப்படியே வெளியே போயிடுச்சு. அப்பொழுது எல்லா ஊர் மக்களும் சுற்றத்தார்கள்லாம் அந்த முத்தநாதனை வெல்வதற்காக வருகிற போது இத்தவன் போக பெற்றது இறைவனது ஆணை. இங்க யாரும் உணர்ச்சியாதீங்க, மகாராஜா ஆணை இருக்கிறார். உடனே அந்த ஊர் எல்லை விட்டாச்சு கொண்டு போய். அவ்வழி அவர்களெல்லாம் அங்கேயே அகன்று போக அகன்று நீங்க செவ்விய நெறியில் தத்தன் திருநகர் கடந்து போந்து அந்த ஊர் எல்லைக்கு வந்தாச்சு. கைவழி நெடுவாள் என்று கையில வாளோட போறார் தத்தன். ஆளுரா காணம் சேர என் ஆளே இல்லாத ஒரு காட்டுல வந்து விட்டார் முத்தநாதன். போயிட்டு வா, போய் தொலை. ஆளுரா காணம் சேர விட்டார். ஓடோடி வாரார். அந்த செய்தி சொல்லணுமே. அது வரைக்கும் மெய்ப்பொருள் நாயனார் தத்தன் வரவை எதிர்நோக்கி இருக்கிறார். அவரோ எத்தோடத்தில் கிடக்கார். எப்பொழுது வருவார் தத்தன் சொல்லி எதிர்பார்த்து கொண்டு தரையில குதிரை விழுத்துல கிடக்கார். பக்கத்துலாம் அடியார்களும் மனைவி எல்லாம் இருக்கிறார். அவர் அதை பத்தி கவலையே பட சார். தத்தன் மற்றவன் கொண்டு போன வஞ்சனை வேடத்தான் மேல் செற்றவர் தம்மை நீக்கி தீதிலா நெறியில் விட்ட சொற்றிரம் கேட்க வேண்டி சோர்கின்ற ஆவி தாங்கும் கொற்றவன் முன்பு, ஆவி தாங்கும் கொற்றவன் முன்பு சென்றான் கோமகன் குறிப்பில் நின்றான். சென்று அடிவணங்கி நேர அப்படிதான் அவர் பார்த்து மகாராஜா பார்த்து அவரும் சென்று அடி வணங்கி நின்று பொய் செய் தவ வேடங்கொண்டு வென்றவர்க்கு இடையூறின்றி விட்டனன் என்று கூற இன்று எனக்கு ஐயன் செய்தது யார் செய்ய வல்லார், இன்று எனக்கு ஐயன் செய்தது யார் செய்ய வல்லார் என்று நின்றவன் தன்னை நோக்கி நிறை பெறும் கருணை கூர்ந்தார். அரரம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இன்றெனக்கு ஐயன் செய்தது யார் செய்ய வல்லார்? தத்தா, நீ செய்த உதவி எனக்கு யாருப்பா செய்ய போறார்? நான் சொன்னபடி அந்த சிவனடியாருக்கு ஒரு இடையிலும் வராம அழகா நீ கொன்று விட்டிய, இந்த உதவியை நீ செய்த மாதிரி யாரும் எனக்கு செய்ய மாட்டாங்க. இந்த எனக்கு ஐயன் யார் மகாராஜா, அவரோ ஐயன்கிற ஐயனா தலைவன் அர்த்தம்.
தன்னுடைய பாதுகாவலரை பார்த்து நல்ல அருமையான தலைவனாக இருந்து எனக்கு உதவி செய்த, இதை நான் மறக்க முடியுமா? எனக்கு ஐயன் செய்து யார் செய்ய வல்லார் என்று நின்று அடிபணங்கி நின்ற தத்தனை பார்த்து சொல்றார். கருணையோடு பார்க்கிற நல்ல நல்ல வேலை செய்ய, அவ்வளவுதான். பார்த்தா எல்லா பக்கத்துல இருக்க சுற்றத்தார்கள், மந்திரி தளபதி எல்லாம் சூழ்ந்து நிற்கிறார்கள். அவங்கெல்லாம் பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாங்க, நீங்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையில விபூதியை மெய்யான பொருள் என்று கருதி வாழ்க, இந்த நன்றாக வாழ்வீர்கள். உபதேசம் சொல்றார். அந்த ரத்தத்தில் இருக்கிற நாயனார் சுற்றில முதல்ல யாரை பார்க்கிறார்? மந்திரிகளையும் தளபதிகளையும். அதுக்கப்புறம் தான் மனைவி சுற்றுதான் பிறகுதான் பார்க்கிறார். முதல்ல இடம் யாருக்கு பாருங்க, நாடு சுபிட்சமா இருக்கணும். அதுக்கப்புறம் வீடு, நாட்டுக்கு அப்புறம் தான் வீடு. இப்ப தலைவர் இந்த அரசியல்வாதிகள் வீடு முதல்ல, நாடு பிறகு. ஓட்டு வாங்குற வரைக்கும் நாடுலாம் என் மூச்சே இங்கதான் இருக்கணும். ஜெயிச்சு வந்தோடனே வீடே மூச்சு, நாடு காடு சுடுகாடு ஆகிடும். அங்க அப்படி இல்லை. அரசியல் ஆயத்தார்க்கும் அழிவுறும் காதலார்க்கும் விரவிய செய்கையெல்லாம் விளம்புவார். விதியினாலே பரவிய திருநீற்று அன்பு பாதுகாத்து உய்ப்பீர். பரவிய திருநீற்று அன்பு பாதுகாத்து உய்ப்பீர் என்று புரவலர் மன்றுளாடும் பூங்கழல் சிந்தை செய்தார். நம பார்வதி பதையே. அப்பொழுது அவர் உளமெல்லாம் சிவபெருமான் திருவடியை அணுகியது. அந்த சமயத்தில் நடக்கும் பாருங்க. நல்ல அற்புதமான உபதேசம் பண்றார். நீங்களாம் விபூதியுடைய பெருமையை பாதுகாத்து வாழ்வு நடக்கும். அருகில் இருக்கிற மனனால் வழிபட்டு அழுது கொண்டிருக்கிற சுற்றுத்தார்களையும் அப்படியே திகைத்து நிற்கிற அவருடைய அரசியல் தலைவர்களாம் பார்த்து விரவிய திருநீற்று அன்பு பாதுகாத்து உபதேசம் பண்றார் நாயனார். ஆகவே அந்த நாயனார் திருநாமம் மெய்ப்பொருளார், மெய்ப்பொருள் நாயனார். உண்மையான வஸ்து விபூதி. அதனாலதான் இன்றைக்கு நாம என்ன செய்யறோம், வாழ்க்கையில மங்களமான சமயத்திலே விபூதி பூசுறோம். கல்யாண வீடுகள்ல நாம் எல்லாரும் தம்பதிகளுக்கு விபூதி பூசுறோம். எல்லாரும் பல பல இடங்களில் வழக்கம் உண்டு. இங்க எப்படி எனக்கு தெரியாது, சென்னையில் எப்படின்னு தெரியாது. என்ன விபூதி பூசுற வழக்கம் எல்லா இடமும் எங்க பக்கம்னா தம்பதிகளுக்கு விபூதி பூசுறாங்க. பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணி விபூதி பூசி கவரை கொடுப்பாங்க. இந்த இந்த முட்டாள் கவரெல்லாம் கைக்கலாம், கவர் பெருசா இருக்கா சிறுசா இருக்கா அதை வாங்கி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல ரெண்டு ஒரு அரக்கனும் ஒரு அரக்கி இருப்பாங்க இல்லைங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த விபூதியை பூசணும்னா பூ பூன்னு ஊதி அழிப்பாங்க. அவங்க கையில ஒரு கர்ச்சிப் வச்சுட்டு அந்த அந்த வீடியோ எடுப்பாங்கன்னா, வீடியோ எடுக்கும்போது இந்த விபூதி இருக்கக்கூடாதான், மணமகனுக்கும் மணமகளுக்கும். ஆனால் அந்த பக்கத்தில் ஒரு அரக்கி, இந்த பக்கத்தில் அரக்கை. சமணர்கள் ஒவ்வொரு கல்யாண வீட்லையும் சமணர்கள் ரெண்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்களாம் தனியாக ஃபோட்டோ எடுத்து ரெக்கார்ட் பண்ணணும். சமணர் கூட்டம் விபூதி அழைப்பாங்க. மெய்ப்பொருள் நாயனார் அவரெல்லாம் சாணர் விரவிய திருநீற்றன்பு பாதுகாத்து உயிர்ப்பீர்னார். ஆகவே அந்த விபூதி மேலான ஐஸ்வர்யம். அந்த உபதேசம் முடிச்சார். சுவாமி காட்சி கொடுக்கிறார் நாயனாருக்கு. தொண்டனார்க்கு இமய பாவை துணைவனார், தொண்டனார்க்கு இமய பாவை துணைவனார், அவர் முன் தம்மை கண்டவாறு எதிரே நின்று காட்சி தந்து அருளி மிக்க அண்டவானவர்களுக்கு எட்டா அருள் கடல் நீல சேர கொண்டவா இளையராமல் கும்பிடும் கொள்கை ஈந்தாறு. அரகரம பார்வதி பதையே. சுவாமி காட்சி கொடுக்கிறார். அந்த நயம் எப்படி சேக்கிழார் பெருமான் திருவாக்கு பத்திரா காட்சி கொடுத்தது. அங்கே மாலையன் மாலையருக்கு அரிய சோதி, மாலையருக்கு அரியநாதன் வழிவொரு ஜோதியாக சாலவே மயங்குவார்க்கு சங்கரன் தான் மகிழ்ந்து காட்சி கொடுத்தான்னு அதை சொன்னார். இந்த பாடல் அதே கருத்தை வேற விதமாக சொன்னார் பாருங்க. சேக்கிழார் பெருமானால முடியும். சொன்னதே சொல்ல திரும்பி சொல்ல மாட்டார் சேக்கிழார் பெருமான். சொன்னதை திரும்பி சொல்லுவாங்க அப்படின்னா இல்லை. மிக அழகாக அற்புதமாக அந்த காட்சி வேறு ஒரு தொண்டனார்க்கு இமயப்பாவை துணைவனார். சிவபெருமானுக்கு மனைவியாரா பார்வதி தேவியார். இமயமலை மகாராஜா தவம் பண்ணி பெற்ற குழந்தை பார்வதி தேவியார். அந்த பார்வதி தேவியாருடைய கணவனார் துணைவனார். தொண்டனார்க்கு இமய பாவை துணைவனார். அவர் முன் தம்மை கண்டவாறு எதிரே நின்று காட்சி தந்து அருளி. மெய்ப்பொருள் நாயனார் மனதுல சிவபெருமான் எப்படி இருப்பார் நினைச்சாரோ அதே மாதிரி காட்சி கொடுத்தாங்க. மனசுன்ற கருத்தாலே. இப்ப நானா சிவபெருமான் எப்படி பாருன்னா அந்த படத்துல மீசோட இருக்கார். ரவிவர்மா அந்த காலத்துல போட்ட படம் சிவபெருமான் மீசோட இருக்கார். எனக்கு ஒருவேளை தப்பு தவறி காட்சி கொடுத்தாருன்னா அந்த மாதிரி காட்சி கொடுப்பார். நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ, சிவபெருமான் எப்படி இருப்பார் நினைக்கிறோமோ அது போல காட்சி கொடுப்பாரா சிவபெருமான். அப்பதான் எந்த வடிவம் அவர் எடுப்பார் மறந்துடாதீங்க. எந்த வடிவத்தையும் எடுக்க வல்ல பரமேஸ்வரன் அடியார்கள் உள்ளத்துல அவர்கள் எப்படி தன்னை கற்பனை செய்து பார்க்கிறார்களோ அந்த காட்சி. இந்த சரித்திரத்துல ஒரு புதிய செய்தி. நாமெல்லாம் எப்படி நினைக்கிறோமோ அது மாதிரி காட்சி கொடுப்பாங்க.
நமக்கு சிவபெருமான் அந்த வண்ணமே காட்சியளிப்பார். அதுக்கு உதாரணம், அவர் முன் தம்மை கண்டவாறு எதிரே நின்று காட்சி தந்து அருளி இவருக்கு என்ன பண்றார்? தன் அருட்கள நீள சேர தன் திருவடியில சேர்த்துக் கொள்கிறார். அப்பொழுது அவருக்கு வரம் என்ன கொடுக்காருன்னு கண்டா, கொண்டவா இடையறாமல் கும்பிடும் கொள்கையிந்தார். அதான் முக்கியம். கைலாயத்துல வந்த போதிலும் கூட மெய்ப்பொருள் நாயனார் சிவபெருமான எப்பொழுதும் கும்பிட்டே இருக்கணுமா, அந்த பாக்கியம் அவர் மனசுல. ஆகவே இடையறாமல் கும்பிடும் கொள்கையிந்தார். கைலாயத்திலையும் சிவபெருமான வணங்கி கொண்டே இருக்கணும். என்னை மாதிரி ஆட்கள் கைலாயத்துக்கு போனா அந்த சிவகணங்கள் யாராவது ஒரு ஆளை தனியாக கூப்பிட்டு, நீங்கள் டிவி தான் கிடைக்குமா, கலர் டிவி கிடைக்குமா, தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தா கலர் டிவியாக இருக்குது, குடிசையில் கூட கலர் டிவியாக இருக்குது, இங்கே ஏதாவது உண்டா, ஏதாவது குடிக்கிறதுக்கு பால் கொடுப்பாங்களா? இடையில கொடுக்கவே இல்லை, ஒரு மணி நேரமாக கொடுக்கவே இல்லை. கைலாயத்திலிருந்து பால் கிடைக்குமா? என்ன அவங்க சொந்தக்காரங்கன்னா வந்தாங்களா, இங்கே இருக்காங்களா முன்னால, இப்படி நான் கேட்டுட்டு இருப்பேன். அங்கு இடையறாமல் கும்பிடுறார். அதுதான் நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் கைலாயத்தில் போனாலும் சிவபெருமான் திருவடி வணங்கி கொண்டே இருப்பார்கள். சேக்கிழார் பெருமான் திருக்குற்ற சிறப்பை முதல்ல பேசும்போது, கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார் ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்குவார், வீடு வேண்டா விரலில் விளங்கினார். எங்களுக்கு சொர்க்கத்தில் இருக்கணும் எங்களுக்கு அவசியம் இல்லைப்பா, உன்னை எப்போ பார்த்தாலும் கும்பிட்டுட்டே இருக்கணும். அப்படி கேட்கிற பத்தியா நாம் எல்லாரும் அப்படி செய்யணும். திருக்கோயிலில் போய் மாசிலாமணீஸ்வரரை எப்பவும் கும்பிடணும். ஒரு முறை காலையிலே போய் தினம் ஒரு 6 மணி செய்கிறார். நம்ம 2 மாதத்துக்கு ஒரு தடவை போக வேண்டாமா, நீண்ட தூரம் ஆயிடுச்சே என்ன செய்ய, 150 ரூபா டிக்கெட்டு, ஆனாலும் போகிறதுக்கு சனி ஞாயிறு வைக்கிறிய எப்படி போக, நம்ம யோசனை. அது ஏகப்பட்ட வேலை இருக்க, நீண்ட தூரம் போனால் கால் வலிக்கும், கை வலிக்கும், முதுகு வலிக்கும், இப்படியே நம்ம நினைக்கிறோம். இவங்க 2 பேரும் தினம் செய்கிறாங்க அழகா வாசனாமணீஸ்வரருக்கு. அவருக்கு தொண்டு செய்வதே குறிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அதுதான். திரு அங்கமாலையில அப்பர் பெருமான் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் அவருக்கே அர்ப்பணம் பண்ணு சொல்றார். ஆகவே கைலாயத்துல போய் சுகமா இருக்கிற எங்களுக்கு எப்ப பார்த்தாலும் நம்ம கும்பிடணும்ப்பா. இளையராமல் கும்பிடும் கொள்கையிந்தார். நாயனாருடைய வாழ்வு அப்படிப்பட்ட வாழ்வு. சிவபெருமான் வரம் கேட்கிற போது அன்னை காரைக்கால் அம்மையார் என்ன கேட்கிறாங்க? இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிரமாமை வேண்டும். சாமி பிரமாமை கொடுங்க. ஒருவேளை நான் தீவினை செய்தேன்னா பிறக்க வேண்டிய நீதி எனக்கு தான் மீண்டும் பிறப்பு உண்டு, மீண்டும் பிறப்பு இருக்குமானா உன்னை என்றும் மறவாமை வேண்டும்.
வரக்கூடிய பிறப்புகள்ல உன்னை மறந்துடக்கூடாதுப்பா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கு மேல ஒரு வரம் கேட்கிற அம்மா காரைக்கால் அம்மையார். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து வாழி அரவாணி ஆளும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். நம்ம பார்வதி பதையே மகாதேவா. திருவாரங்காட்டுல அம்மா பக்கம், உங்க ஊர் பக்கத்துல, நம்ம ஊர் பக்கத்துல அந்த மெட்ராஸ் பக்கத்துல திருவாரங்காடு. அந்த திருவாரங்காட்டுல காரைக்கால் அம்மையார் பாடிக்கொண்டிருக்கிறார். சிவபெருமான் பக்கத்துல பாதத்தை உட்கார்ந்து என்றும் பாடிட்டு அம்மா கேட்கிறாங்க. அதனாலதான் எல்லா நடராஜ பெருமான் சன்னதியிலையும் காரைக்கால் அம்மையார் திருவடிகளை பணிஞ்சு அப்படி கும்பிட்டு இருப்பாங்க. நடராஜ பெருமான் சன்னதியில பாருங்க, சிறுசா அந்த பேர் வடிவத்துல காரைக்கால் அம்மையார் அருகே இருந்து பாடிக்கொண்டிருப்பார். அது மாதிரி மெய்ப்பொருள் நாயனார் கும்பிடும் கொள்கை கேட்டார், சுவாமி வந்தார். இன்னுயிர் செகுக்க கண்டும் எம்பிரான் அன்பர் என்றே நன்னெறி காத்த சேதிநாதனார் பெருமை தன்னை என்னுரை செய்தேனாக இகல் விரண்ட பொற்றாள் சென்னி வைத்து அவர் முன் செய்த திருத்தொண்டு செப்பலுற்றேன். அரகரம பார்வதி பதையே. இந்த அற்புத பாசுரத்தில் தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த அருமையான மெய்ப்பொருள் நாயனார் திருவடி மலர்களை வணங்கி அந்த உற்சாகத்தினால இனி விறன்மிண்ட நாயனார் சரித்திரத்தை சொல்ல போறேன் என்று அதுக்கு நம்ம உள்ளத்தை எல்லாம் மோட்டிவேஷன் ஊக்கப்படுத்துறார். இனி வரக்கூடியது விறன்மிண்ட நாயனார் சரித்திரம். மணி 8:45 ஆக போது இவர் இன்னும் அதுவரை பேச போறாரா என்று நம்ம மனசு நினைக்கக்கூடாது என்பதற்காக சேக்கிழார் பெருமான் மோட்டிவேஷன் பண்றார், உற்சாகப்படுத்துறார். இன்னுயிர் செதுக்க கண்டும் எம்பிரான் அன்பர் என்று தன் உயிரை வாங்கின பிறகு கூட அதை செய்த மாபாதகம் செய்தவர் அந்த அடியார் நன்னெறி காத்த சேதிநாதனார். இப்படி ஒரு அற்புதமான மார்க்கத்தை உலகில் காட்டினாரே நம்முடைய மெய்ப்பொருள் நாயனார். அவர் பெருமை தன்னில் என்னுரை ஏதோ கொஞ்சம் போல சொன்னேன். எப்படி சேக்கிழார் பெருமான் சொன்னாரு, கொஞ்சம் போல சொன்னேன், என்னுரை செய்ததாக ஏதோ என்னால முடிஞ்சதை உங்களுக்கு சொன்னேன். இனி இகல் விறன்மிண்டர் பொற்றாள், அற்புதமான உறுதிப்பாளுடைய விறன்மிண்ட நாயனாருடைய திருவடிகளை வணங்கி சென்னி வைத்து அவர் திருவடியை வணங்கி முன் அவர் செய்த மெய் திருத்தொண்டு செப்பலுற்றேன். ஒவ்வொரு இடத்துலையும் நாயனார் திருவடி வணங்கித்தான் சேக்கிழார் பெருமான் அவர் பெருமையை சொல்றார்.
எனவே நாம் நாயன்மார்கள் சன்னிதியில போய் அவரை வழிபாடு செய்யணும். அப்படிதான் நம்முடைய சிவாலய வழிபாடு பரிபூர்ணமாகும். ஒவ்வொரு இடத்திலையும் அந்த நாயனார் திருவடியை வணங்கி, இனி எதிர்வரும் நாயனார் திருவடியை வணங்கி அவருடைய பெருமையை நான் சொல்லப் போகிறேன் என்று சொல்லுகிற ஒரு அற்புதமான மகான் சேக்கிழார் பெருமான். நான் சொல்ல போறேன் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. இகல் விரலுள்ளர் பொற்றாள் வணங்கி அவர் திருவடியை வணங்கி அவர் புகழ ஏதோ அந்த துணையோடு சொல்ல போறேன் அப்படிங்கிறார். இந்த அற்புத சரிதம் மெய்ப்பொருள் நாயனார் சரிதமாகும். இந்த நாயனாரும் அருமையாக நமக்கு எடுத்துக்காட்டிய விஷயங்களெல்லாம் சிவாலயங்களை விதிவிடாமல் நடத்த வேண்டும், சிவவேடமே மெய்ப்பொருள் என கொள்ள வேண்டும், விபூதிக்கு ஈடு இணையில்லாத ஒரு அற்புதமான அலங்காரத்தை என்றும் மேற்கொள்ள வேண்டும். இந்த செய்தி இங்கே கோடிட்டு காட்டப்படுகிறது. எனவே மெய்யான பொருள் விபூதி. அந்த விபூதியை தாங்கி வந்தவர் யாரா இருந்தாலும் சரி, அது சிவனடியார் தான். முத்தநாதன் என்று தெரிந்த போதும் கூட, பகைவன் என்று அறிந்த போதிலும் கூட, அவர் திருமேனியில் இருக்கிற அந்த அழகான விபூதி மெய்ப்பொருள் நாயனாரை பணிய வைத்தது. ஆகவே விபூதிக்கு அற்புதமான இடத்தை கொடுத்த நாயனார் அதுதான் மெய்ப்பொருள் நாயனாருடைய கொள்கை. அந்த கொள்கையின்படி எம்பெருமான் திருவழிய என்றும் வணங்கிக் கொண்டிருக்கிறார் மெய்ப்பொருள் நாயனார். அவருடைய அருமையான குருபூஜை கார்த்திகை மாசத்துல உத்தர நட்சத்திரத்தில் வருகிறது என்று உங்களுக்கெல்லாம் இந்த செய்திகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நாயனாருடைய அருள் வாழ்விலை தெரிந்து கொண்ட விஷயங்களை நாம் மறவாமல் வைத்து இந்த அற்புத செய்தியை நிறைவு செய்வோமாக. அதற்கிடையில நாம் நம்பியாண்டார் நம்பிகள் 11ஆம் திருமுறையில இந்த நாயனார் வரலாற்றை எப்படி பாடுகிறார், இதுவரைக்கும் நம்ம பார்த்த செய்தியை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த பாடலை படிக்கும்போது எல்லாம் வந்துடும். இப்பதான் ஒரு வழியா கிடைக்குது டானிக்.
ஹரஹர நம பார்வதி பதையே சபேசா. ஹரஹர நம பார்வதி பதையே.
நம்பியாண்டார் நம்பிகள் கற்றனல் மெய்த்தவன் போல் ஒரு பொய்த்தவன் காய் சினத்தால் செற்றவன் தன்னை அவனை செற புகழும் திருவாய் மற்றவன் தத்தா நமரே என சொல்லி வானுலகம் பெற்றவன் சேதிவன் மெய்ப்பொருளாம் என்று பேசுவரே. பெரியவங்கள்லாம் மெய்ப்பொருள் நாயனார் அப்படி செய்தாரு சொல்லுவாங்க, நான் கேட்டிருக்கேன். யாரு? நம்பியார் நம்பிகள். எவ்வளவு மென்மையான விஷயம் சொல்ல பாருங்க. எல்லாரும் சொல்லுது, நானும் கேட்டு உங்களுக்கு சொல்லுவேன் அப்படிங்கிறார். அப்புறம் உமாபதி சிவம் இந்த அருமையான சரித்திரத்தை திருத்தொண்டர் புராண சாரத்தில் சொல்லுவாங்க. எல்லா விஷயமும் அதில் வந்துடும். சேதிய சேதிபர் நற்கோவலூர் மலாட மன்னர் திருவேடமை பொருளால் தெளிந்த சிந்தை நீதியினால் உடன் பொருது தோற்ற மாற்றான் நெடும் சினமும் கொடும்படையும் நிகழா வண்ணம் மாதவர் போல் ஒரு முறை கொண்டு அணுகி வாழால் வன்மை புரிந்திட மருண்டு வந்த தத்தன் காதலுற நமர் தத்தா என்று நோக்கி கடிறு அகல்வித்து இறைவனடி கை கொண்டாரே. அரகரம பார்வதி பதையே. சைவ பெரியவர்களே, இவ்வாறு மெய்ப்பொருள் நாயனார் சரித பகுதியை தெய்வ சேக்கிழார் பெருமான் அற்புதமாக எடுத்துரைக்கிறார். இந்த ஈடு இணையற்ற சரித்திரமானது நாமெல்லாம் விபூதி, ருத்ராட்சம், பஞ்சாட்சர மந்திரம் ஆகியவற்றை கொண்ட சிவனடியார்களே சிவபெருமானா பாவிக்க எவரேனும் தாமாக இலாடத்துட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் ஒழுகி உபராதே அவரவரை கண்டபோது ஒழுகுமாறு இருக்கிற அப்பர் பெருமானான்னு இருக்கிறார். யாராவது விபூதி ருத்ராட்சம் வந்தாங்கன்னா அவங்க என்ன சாதி, அவங்க பணக்காரனா ஏழையா என்னன்னா சோதனை பண்ணாத, சிவபெருமானா பாவி, அவர்களை விளக்காத அப்பர் பெருமான் ஆணையிடுகிறார். அதை செய்து காட்டினவர் மெய்ப்பொருள். ஆகவே இவையெல்லாம் முழுக்க முழுக்க நம்மால பின்பற்ற முடியாது. இந்த காலத்தில், கலிகாலத்தில் நம்ம மேல ஹைகோர்ட் வரைக்கும் கேஸ் போட்டிருப்பான், அவன் ஊதி ஊசி சொல்லுவான். அதான் கேஸை வாபஸ் வாங்குவோம். நம்ம பிரதிவாதி ஊதி ஊசிருக்கான், நம்ம கேஸை விட்டு கொடுப்போம், நம்ம செய்யுமா? நம்ம என்னன்னா கலிகாலம் செய்ய மாட்டோம். மெய்ப்பொருளார் சார் அவருடைய அன்புல ஒரு லட்சத்துல ஒரு பங்காக நமக்கு வரணும். அதுதான் நம்ம வேண்டியது. கலிகாலத்தில் வாழ்ற நமக்கு இது ஒரு புதுமையா இருக்கும். இப்படி ஒரு நாயனார் ஐயா என்று சொல்வார்களா? அவர் தன்னுடைய தலையை வணங்கி கும்பிட்டு அவன் செய்கிற காரியத்துக்கு ஏதுவா இருந்து மாத்திரமில்லாம தத்தனை கொண்டு யாரும் இடையூறு இல்லாம அகற்ற வேண்டும். அந்த ஒரு பெரிய பாக்கியம் யாரும் செய்ய முடியும்? அந்த நாயனாருடைய திருவடியை வணங்கி நாம் இந்த சிந்தனையை பூர்த்தி செய்வோமாக. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இந்த அருமையான சிந்தனையில் பங்கேற்ற திரளாக இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி. அந்த நன்றியோடு ஒரு அனுபந்த நன்றியாக நம்முடைய சங்கரன்கோவில் அன்பர்களுக்கும் நன்றி. இப்பொழுது நாம் நிலையம் திரும்புகிறோம், சங்கரன்கோவில் நிலையம் திரும்புகிறோம். மீண்டும் அடுத்த வாரம் விறன்மிண்ட நாயனார் சரித்திரம் இங்கே சிந்தனை செய்வதற்கு இன்று நீங்கள் வருகை தந்தது போல அன்று வருகை தருமாறு உங்களை வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து நாங்கள் மீளுங்கள் மீளுங்கள் என்று சொல்வதற்கு முன்னால் நாம் திரும்புகிறோம். நம பார்வதி பதையே.
தீயதோர் மறைகளாலும் துதித்திடற்கு அரிய செவ்வேல் செய்யவேல் அடிகள் வாழ்க சேவலும் மயிலும் வாழ்க வெய்யசோர் மார்பு கீண்ட வேற்படை வாழ்க அன்னார் பொயில் சீர் அடியார் வாழ்க வாழ்க இப்புவனம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. சிற்சபேசா. ஸ்ரீ கார்த்திகேய நாம சங்கீர்த்தனம். ஸ்ரீ வல்லிகாந்த ஸ்மரணம். ஹர நம பார்வதி பதையே.